தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயோட இரண்டாவது வார சனிக்கிழமை பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில அது தொடர்பான பல்வேறு விமர்சனங்களும் அதே நேரத்துல பல்வேறு விதமான கேள்விகளும் எழுந்திருக்குது. தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு அரசியல் கட்சிகள் மாதிரியே தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜயும் பாத்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு போயிட்டு மக்களை நேரடியாக சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டுகிட்டு வராரு. அதன் முதற்கட்டமா கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டங்கள்ல பொதுமக்களை நேரடியாக சந்திச்சு சில விஷயங்களை பேசினாரு. அப்ப சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, தொழில்நுட்ப கோளாறுகள் வந்து ஏற்பட்டுச்சு. குறிப்பா அவர் பேசினது வந்து ரசிகர்கள் யாருக்கும் கேட்கல, ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கேட்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் கரண்ட் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு, புகார் சொல்லப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வயரை வந்து இந்த ரசிகர்கள் தொண்டர்களை இழுத்து விட்டதுனால வயர் அந்து போச்சு, அதனாலதான் வந்து விஜய் பேசுனது கேட்கல அப்படிங்கிற மாதிரியும் அவங்க இந்த தரப்புல வந்து பேசப்பட்டுச்சு. அதனால இந்த இரண்டுல வந்து எது உண்மை அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து நீடிச்சுக்கிட்டே இருந்த நிலையில கடந்த சனிக்கிழமை, அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி வந்து நாகை மற்றும் திருவாரூர்ல வந்து விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அந்த பிரச்சார கூட்டம் வந்து இந்த பழைய குறைகள், தொழில்நுட்ப கோளாறுகள்லாம் சரி செய்யப்பட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த பிரச்சாரம் வந்து மேற்கொண்டது. அந்த பிரச்சாரத்துல விஜய் பேசின விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருக்குது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜய் வந்து இந்த நாகை திருவாரூர் மாவட்டங்களை பேச போறாரு, அதனால அப்பகுதிகளில் போகக்கூடிய உயர் மின்னழுத்த கம்பிகளோட அந்த மின்சார சப்ளை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் வந்து மின்சார வாரியத்துல வந்து மனு கொடுத்திருந்தாங்க. அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, விஜய் எந்த பகுதியிலெல்லாம் பிரச்சாரம் மேற்கொண்டாரோ அந்த பகுதியிலெல்லாம் வந்து மின் சப்ளை வந்து நிறுத்தினாங்க. இது வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. ஏன்னா வந்து கடந்த வாரம் விஜய் தரப்புல வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நாங்க வர்றபோது கரண்டை கட் பண்ணுவீங்களா, இது வேற யாரு அரசியல் கட்சி தலைவர் செஞ்சாங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி கரண்டை கட் பண்ணி எங்களுக்கு வந்து இடையூறு செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு அடுத்த வாரமே பாத்தீங்கன்னா விஜய் தரப்பே போயிட்டு வந்து கரண்டை கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. அதே நேரத்துல விஜய் வந்து வராரு பிரச்சாரம் பண்றாருங்கிறதுக்காக நாங்க வந்து எங்க தொழில்கள்லாம் விட்டுட்டு நாங்க வந்து கரண்ட் இல்லாம கஷ்டப்படணுமா, இது இவர் பண்றதுக்காண்டி நாங்க எதுக்கு கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்துச்சு. விஜய் இப்படி எல்லாம் போயிட்டு எந்த விஷயத்தையும் வந்து நான் மக்களுக்கு வந்து நல்லதுதான் செய்வேன், எந்த மின்சாரம் தடையில்லாத மின்சாரம் கொடுப்பேன், தடையில்லாத தண்ணி தருவேன், தடையில்லாம எந்த விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு வரக்கூடிய விஜய் வர்ற போதே வந்து இந்த லட்சணத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த மின்சார வாரியத்துக்கிட்ட வந்து தமிழக வெற்றி கழகம் தரப்பு கொடுக்கப்பட்ட அந்த மனு அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரியே பாத்தீங்கன்னா அந்த விஜய் வர்ற போது அந்த மின் சப்ளை வந்து நிறுத்தினாங்க, மின்சார வாரியம் நிறுத்தினாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் பேசின பேச்சுக்கள் தான் வந்து கடுமையான விமர்சனத்துக்குள்ளா இருக்குது. அதாவது விஜய் பேசின எல்லா விஷயங்களுமே தவறு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா வந்து ஈழத்தமிழர்கள் விவகாரம் கொடுத்து வந்து விஜய் பேசினாரு. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் வந்து நம்ம தொப்புள் கொடி வீரர்கள், அவங்க வந்து இது பண்றதுக்கு காரணமே வந்து திமுக தான் அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணாரு. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. ஏன்னா ஈழத்துல வந்து போர் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த போருக்கு பிறகு என்ன பாத்தீங்கன்னா ராஜபக்சேவை வந்து சர்வதேச குற்றவாளி பொருளை ஏற்றணும் அப்படிங்கிற பல்வேறு தமிழ் அமைப்புகள் வந்து தொடர்ச்சியான முயற்சிகள் பண்ணாங்க. அந்த முயற்சிகள் பலன் கொடுக்கல அப்படின்னாலும் தங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணணுங்கிறதுக்காண்டி எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சாங்க. அதுல ஒரு கட்டம் தான் என்ன பண்ணாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்புல என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராஜபக்சேக்கு எதிராக வந்து ஒரு கையெழுத்து இயக்கத்தை வந்து நடத்தினாங்க. குறிப்பா வந்து ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை வந்து முன்னிறுத்தி இதுல வந்து ராஜபக்சேக்கு வந்து சர்வதேச நீதிமன்றம் ஒரு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை எழுப்பி அது தொடர்பான கையெழுத்து இயக்கங்கள் நடத்தினாங்க. இது வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள், திரைப்பிரபலங்கள் மட்டும் இல்லாம பல்வேறு தளத்துல இருக்கக்கூடிய பிரபலங்களையும் சந்திச்சு கையெழுத்து வாங்கினாங்க. இதுல பெரும்பாலான நபர்கள் வந்து கையெழுத்து போட்டாங்க. அதாவது யாரெல்லாம் வந்து இவங்க சந்திச்சு கையெழுத்து கேட்டாங்களோ அவங்க எல்லாருமே கையெழுத்து கேட்டாங்க. ஆனா அந்த விஷயத்துல வந்து ஒரு கையெழுத்து போட மாட்டேன், அதாவது ராஜபக்சேக்கு எதிரான அந்த தீர்மானத்துல வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னவர் பாத்தீங்கன்னா விஜய் தான். ஏன்னா வந்து இதுல வந்து I am not interested அப்படின்னு சொல்லிட்டாரு விஜய் வந்து சொன்னாரு. அந்த விஷயத்த வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட செயலாளரான வன்னியரசு அந்த விஷயத்த வந்து தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தாரு. அதன் விஜய் வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட போனுக்கு வந்து கால் பண்ணி, நீங்க இந்த மாதிரி விஜய் வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறார், அவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவர் கையெழுத்து போடுவாருன்னு எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட சொன்னும்போது எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல விஜய் எல்லாம் அதெல்லாம் கையெழுத்து போட மாட்டாரு, நீங்க எங்கிட்ட எல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி காலை கட் பண்ணிட்டாரு அப்படின்னு வன்னியரசு வந்து அப்பவே சொன்னாரு. அந்த விஷயம் வந்து அப்பவே பேசு பொருளாச்சு. அப்ப ஈழத்தமிழர்களுக்கு எதிரான விஷயத்தை கூட செய்ய தயங்கின விஜய் வந்து எப்படி வந்து இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் பத்தி பேசுறாரு, அதுக்கு அவர் பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பல்வேறு தரப்பினர் எழுப்புறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது, ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நிதி திரட்டுறதுக்கான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பினர், குறிப்பா பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் சாதாரண ஒரு தான், அவருக்கு பெரிய ஒரு பணபலம் வசதி படைத்த ஒரு நடிகர் இல்ல, பெரிய ஒரு நடிகர் இல்ல, ஒரு சாதாரண ஒரு நடிகர். இந்த மாதிரி பல நடிகர்கள் பாத்தீங்கன்னா 25,000 50,000 அப்படின்னு போட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சத்யராஜோட டிரைவர் கூட 1000 ரூபாய் அந்த இதுக்கு வந்து டொனேஷன் பண்ணாரு. அந்த இதுல விஜய் ரசிகர் மன்றம் சார்புல வந்து பாத்தீங்கன்னா விஜய் போட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 லட்சம் 1 கோடி எல்லாம் இல்ல, வெறும் 500 ரூபாய் கொண்டு வந்து விஜய் ரசிகர் மன்றம் சார்பா அந்த உண்டியல்ல வந்து விஜய் போட்டாரு. அதே இதுல பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் 25,000 ரூபாய்க்கு மேல போட்டாரு. அந்த மாதிரி பல்வேறு நடிகர் 50,000 போட்டாங்க, 1 லட்சம் ரூபாய் போட்டாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. ஆனா பெரிய ஒரு நடிகரா இருந்து வெறும் 500 ரூபாய் போட்டது அந்த இதுல பாத்தீங்கன்னா விஜய் மட்டும்தான். இதுவும் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்கு. இது ரெண்டுமே, இது தொடர்பான ரெண்டு விஷயங்களுமே இன்னைக்கு வரைக்கும் யூடியூப்ல இருக்குது. அதை வந்து சந்தேகம் இருக்க நபர்கள் நீங்க பாத்துக்கலாம். இப்படி ஈழத்தமிழர்கள் விஷயத்துல எந்த விஷயத்திலையும் வந்து இது வரைக்கும் வந்து இறங்கி வராத, எந்த விஷயத்துக்கும் இது பண்ணாத ஒரு விஜய் வந்து இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்கள் பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லா தரப்புலையும் இருக்கு. அது எனக்குமே இருக்கு. என்ன காரணம்னா, ஈழத்தமிழர்கள் படுகொலைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு சென்னையில வந்து முத்துக்குமார் வந்து தீக்குளிச்சு இறந்தார். அந்த தீக்குளிச்சு இறந்த போது அவர் வந்து ஒரு கடிதத்தை வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாரு. அந்த கடிதம் பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பினர்களும் போய் அந்த போராட்டத்தை அதிகரிச்சுச்சு. அதுல அந்த முத்துக்குமார் வந்து அந்த கடிதங்களை கொடுத்தது ஒரு சிலருக்கு தான் கொடுத்தாரு. ஆனா அது கடிதம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பரவலா போணுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, பல தன்னார்வலர்கள் பல்வேறு இயக்கங்கள் முத்துக்குமாரோட கடிதத்தை வந்து பிரதி எடுத்து, அதாவது ஜெராக்ஸ் காப்பி எடுத்து இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பல்வேறு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுல என்னோட பங்கும் ஒரு முக்கியமான பங்கு இருந்துச்சு. நான் அப்ப வந்து ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்ப முத்துக்குமாரோட கடிதம் வந்து என் கையில கிடைச்சது. உடனே நான் என்ன பண்ணேன்னா, டிடிபி பண்ணி அதை ஒரு புத்தகமா தயாரிச்சேன். அதாவது ஒரு 8 பக்கம் கொண்ட ஒரு சிறிய புத்தகமா தயாரிச்சு அது வந்து ஒரு 1000 காப்பி என்னோட இருந்த கையில இருக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி 1000 காப்பி இது பண்ணி என்னோட சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்குது. அந்த சொந்த ஊர்ல இருக்க என்னோட நண்பர்களுக்கு வந்து அந்த கடிதங்களை அனுப்புனேன். அங்க வந்து என்னோட நண்பர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணாங்க. அதுல தொடர்பு எண் வந்து என்னோட தொடர்பு எண்ணு தான் பின்னாடி போட்டிருந்தேன். என் பேரு போட்டு பின்னாடி தொடர்பு எண்ணு போட்டிருந்தேன். இது மூலமா காவல்துறை என் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது வேற விஷயம். இப்ப நான் சாதாரண ஒரு மனிதன், நான் ஒரு சாதாரண பத்திரிகையாளர், அந்த இதுல கூட வந்து எனக்கு இது இருக்குது. ஆனா இந்த மாதிரி விஜய் வந்து எந்த விஷயத்துல வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, எந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு, என்ன விதமான உதவி பண்ணியிருக்காரு, என்ன விதமான குரல் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே எழுது. அது எனக்கும் எழுது. சரி, இன்னொரு விஷயம், ஈழத்தமிழர்கள் வர வச்சுக்கலாம். அடுத்து வந்து மீனவர்கள் உரிமை பத்தி பேசினாரு. மீனவர்கள் உரிமை, ராமேஸ்வரம் மீனவர்கள் கொல்லப்படுறது, நாகை மீனவர்கள் கொல்லப்படுறது, இந்திய மீனவர்கள் சொல்றீங்க, தமிழ்நாடு மீனவர்களை மட்டும் தமிழக மீனவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம். அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் தான். அது நம்மளும் அந்த விமர்சனங்களை பல்வேறு இடங்கள்ல வச்சிருக்கோம். ஏன் வந்து இந்திய மீனவர், குஜராத் மீனவர்கள் கொல்லப்படும் போது அவர் இந்திய மீனவர்கள் ஆயிடுறாங்க. மகாராஷ்டிரா மீனவர்கள் கொல்லப்படும் போது அவங்களும் பாத்தீங்கன்னா இதாயிடுறாங்க, இந்திய மீனவர்கள் ஆயிடுறாங்க. தமிழ்நாட்டு மீனவர்கள் மட்டும் கொல்லப்படும் போது தமிழக மீனவர்கள் தான் சொல்றீங்க, ஏன் வந்து இந்திய மீனவர்கள்னு சொல்றதில்ல அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நம்மளும் பொது தளத்துல பல்வேறு தரப்பினரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் இப்ப விஜய் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மீனவர்கள் விவகாரத்துல விஜய்க்கு என்ன பங்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இப்ப வந்து என்ன பண்ணா, விஜய் நான் மீனவர் குடும்பத்துலதான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மீனவர்களுக்காக இதுவரைக்கும் விஜய் சொன்ன விஷயங்கள் என்ன, எத்தனை விஷயங்கள்ல வந்து இறங்கி பண்ணியிருக்காரு, எத்தனை போராட்டங்கள் எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து 30-40 ஆண்டுகளா வந்து மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுற சம்பவம் தொடர்ச்சியாவே இருந்துருக்கு. 30-40 ஆண்டு காலமா கிட்டத்தட்ட விஜய்க்கு வந்து இப்ப 50-52 வயசாகுது. அவருக்கும் வந்து அவர் நினைவு தெரிந்த நாட்கள்ல வந்து இது நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா தமிழின் முன்னணி நடிகர்கள்ல ஒருவராகவும் இருக்கிறாரு. இவர் சொன்னார்னா எல்லா தரப்பினருக்கும் கேட்கக்கூடிய விஷயங்கள் தான், எல்லா தரப்பினரும் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவாங்க. அப்படிக்கிட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் வந்து இதுவரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை என்னத்தை பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு, நீங்க அரசியலுக்கு வாங்க வராம போங்க, ஆனா பொதுமக்களுக்காண்டி குரல் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த விஷயங்களை வந்து இது வரைக்கும் நீங்க என்ன பேசியிருக்கீங்க? இப்ப ரஜினி வந்து அரசியலுக்கு வராரு வரல அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து பல நீண்ட காலமாவே பொதுமக்கள் சார்ந்த பல விஷயங்களை வந்து குரல் கொடுத்துட்டாரு. அவருக்கும் வந்து நம்மளுக்கு எதிர்கருத்து இருக்குது, பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. தமிழ் அமைப்புகளுக்கும் இவருக்கும் வந்து பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து ரஜினி பல்வேறு விஷயங்களும் ரொம்ப தெளிவா தான் இருந்திருக்காரு. அதாவது வந்து கமல் அதே மாதிரிதான் பல்வேறு விஷயங்கள்ல தெளிவா இருந்திருக்காரு. அஜித் அந்த விஷயத்துல நீ எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாரு. அதனால அவரை வந்து பேசுறதுக்கு இதே இல்லை. ஏன்னா அவர் பல்வேறு எதையுமே பத்தி பேசுறதுல ரசிகர்கள் கூட எனக்கு ரசிகர்களா இருக்காதீங்க, போயிட்டு பொழப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மூலமா எந்த பயனையும் எதிர்பார்க்காத ஒரு நடிகரா வந்து அஜித் இருக்காரு. ஆனா விஜய் என்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. சரி, நீங்க படம் நடிக்கிற வரைக்கும் இருந்தீங்க ரைட்டு, அதோட ஒதுங்கி போயிருந்தீங்கன்னா யாருமே உங்களை கேள்வி கேட்கிறாரு. ஆனா நீங்க அரசியலுக்கு வர்றங்கிற போது சரி, இந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு இப்ப தொடங்கி கிட்டத்தட்ட அரசியல் கட்சி தொடங்கி 1.5 வருஷம் ஆச்சு, 2 மாநாடு வேற நடத்திட்டு இருக்கீங்க, 2ஆம் ஆண்டு மாநாடே நடத்துறீங்க. ஆனா இப்பதான் ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா பேசுறீங்க, மீனவர்கள் சம்பந்தமான விஷயங்களை பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்புன்னு வைக்கப்படுது. இது வந்து விஜயோட பேச்சுக்கு வந்து கடுமையான கண்டனங்கள், விமர்சனக்கு உள்ளாகுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா விஜய் பேசின பல்வேறு விஷயங்கள் தவறாதான் இருக்குது அப்படிங்கிறத டிஎம்கே சைட்ல இருந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா வந்து நாகூர் ஆண்டவர் அரசு கல்லூரி மருத்துவக் கல்லூரியில மகப்பேறு மருத்துவர்களே இல்லையா அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசினாரு. அது வந்து ஆரம்ப சுகாதார நிலையம். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல எப்பவுமே வந்து மகப்பேறு மருத்துவர்கள் அப்படின்னு ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு டாக்டர்ஸ் அங்க இருக்க மாட்டாங்க, ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து இருக்க மாட்டாங்க. அங்க எப்பவுமே ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா பொது மருத்துவர்கள் தான் இருப்பாங்க. அவங்க வரக்கூடிய அவசர சிகிச்சைகள் தேவைப்படக்கூடிய உடனடியா தேவைப்படக்கூடிய சிகிச்சைகளை கொடுப்பாங்க. மேல் சிகிச்சையா இருக்கணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அண்மையில பக்கத்துல ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய பெரிய அரசு மருத்துவமனைகளுக்கு பரிந்துரைப்பாங்க. அதுபடிதான் போவாங்க. இங்க ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய முதலுதவி கொடுக்கறதுக்கும் சிறிய விதமான பிரச்சனைகள் நோய்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறது தான். அங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தரப்ப அந்த மருத்துவர்கள் சார்ந்தவங்க மட்டும் இல்ல, அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட ரொம்ப தெளிவா வந்து இப்ப வீடியோக்கள் போட்டுட்டு இருக்காங்க சமூக ஊடகங்கள்ல. அப்ப இது கூட தெரியாம விஜய் வந்து எப்படி பேசினாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாகையில இருக்கக்கூடிய திருவாரூர்ல இருக்கக்கூடிய இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல வந்து சரியாவே நெல் கொள்முதல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பேசினாரு. அதையும் பாத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த ஆண்டுல வந்து அதிக அளவுக்கு இந்தியாவிலேயே அதிக அளவுக்கு நெல் கொள்முதல் செய்த மாநிலம் அப்படிங்கிற இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சிறப்பு பரிசு வாங்கியிருக்குது. இதையும் வந்து டிஎம்கே வந்து எக்ஸ்போஸ் பண்ணி இந்த மாதிரி சிறப்பு பரிசு வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் நெல் கொள்முதலை சரியா செஞ்சிருந்தா மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும், இப்படி இது கூட தெரியாம விஜய் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே சைட்ல இருந்து எக்ஸ்போஸ் பண்றாங்க. விஜய் என்ன பண்ணிருக்கலாம், வந்து மூட்டைக்கு வந்து ஒவ்வொரு மூட்டைக்கும் வந்து 50 ரூபா வாங்குறாங்க, 20 ரூபா லஞ்சம் வாங்குறாங்க, இப்படி எல்லாம் கொள்முதல் பண்ணி வந்து விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்கன்னா கூட அது சரியா இருந்திருக்கும். ஏன்னா உண்மையிலேயே இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி லஞ்ச வேட்டையில ஈடுபடுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மூட்டைக்கு 20 ரூபாயில இருந்து 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை உண்மையான விஷயங்களை பேசியிருந்தா கண்டிப்பா விஜய் வந்து விமர்சனத்துக்குள்ளாகி இருக்க மாட்டாரு. ஆனா நடக்கக்கூடிய விஷயத்த நடக்கவே நடக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுனதான் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குது. அதே மாதிரி மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் குறித்து மாநில அரசு கிட்ட கேள்வி எழுப்பினார் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் விஜய் மேல வைக்கப்படுது. அதாவது இந்த தேசிய நெடுஞ்சாலை வந்து ஏன் இன்னும் முடிக்கப்படல அப்படின்னு ஒரு கேள்வி வந்து விஜய் வந்து எழுப்பினாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த திருவாரூர் ரயில் நிலையத்தோட இந்த பராமரிப்பு பணிகள், மேம்பாட்டு பணிகள் வந்து ஏன் முடிக்கப்படல அப்படிங்கிற மாதிரியும் திமுக அரசை வந்து விமர்சித்து விஜய் பேசினாரு. இது இரண்டுமே மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய திட்டங்கள். இது வந்து ரயில் நிலையமா இருந்தாலும் சரி, இந்த தேசிய நெடுஞ்சாலையும் சரி, இரண்டுமே வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டின் கீழே வர்றது. இது கூட தெரியாம விஜய் வந்து மாநில அரசை குறை சொல்றது எந்த விதத்துல சரி, அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்குதா, அது தொடர்பான அறிவு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் கடுமையா வைக்கப்படுது. இது ஒரு புறம் இருக்க, விஜய் பாத்தீங்கன்னா அந்த திருவாரூர் நாகை மாவட்டங்கள்ல பிரச்சாரம் மேற்கொண்ட மட்டும் வந்து அதிமுக குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல, திமுகவை மட்டும்தான் தொடர்ச்சியா தாக்குதல் பண்ணாரு. இதுவும் ஒரு விமர்சனத்துக்குள்ளா இருக்குது. ஏன் வந்து விஜய் வந்து திமுக மட்டும் தொடர்ந்து தாக்கி பேசுறாரு, அதிமுக குறித்து ஏன் பேசல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு முக்கியமான ஒரு பதில் கிடைச்சிருக்குது. அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணியில சேர்ந்துடணும் அப்படிங்கிறது விஜயோட ஒரு இதா இருக்குது, கணக்கா இருக்குது. அதனால வந்து இப்பவே நம்ம வந்து அதிமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா வந்து அது கூட்டணியில சேரப்போகிற போது அது சிக்கலை ஏற்படுத்தும். அதனால முடிந்த வரைக்கும் வந்து அதிமுகவை பேசுறத தாக்குறதை வந்து தவிர்த்திடணும் அப்படிங்கிறது விஜயோட இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த விஜய் வந்து திருவாரூர் நாகை மாவட்டங்களை பிரச்சாரம் மேற்கொள்றதுக்கு முன்னாடி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் விஜய் வந்து தொலைபேசியில பேசியிருக்காங்க. அப்ப வந்து சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. குறிப்பா வந்து திமுகவை எதிர்க்கிறத சரியா இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஓரணியில் நின்னா மட்டும்தான் திமுகவை எளிதில் வீழ்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அப்ப வந்து இவரு விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக இருக்கிற கூட்டணியில நான் வர்றது வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்குது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவங்க கூட கூட்டணி சேர்றது எந்த விதத்திலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா பாஜக கூட்டணியில வந்து இருக்கிறதா எனக்கு ஒரு கொஞ்சம் குழப்பமா இருக்குது, அதனால தேர்தல் நெருங்கும் நேரத்துல யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, நீங்க பாஜகவோட கூட்டணின்னு ஏன் நினைக்கிறீங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் கூட்டணி, இந்த கூட்டணியில மற்ற கட்சிகள் மாதிரி நாங்களும் பாஜகவும் ஒரு கூட்டணி தான். டிடிவி தினகரன் இந்த கூட்டணியில இருந்தாரு, இப்ப வந்து ஓபிஎஸ் இந்த கூட்டணிக்கு மறுபடியும் வரப்போகிறாரு, எங்களுக்கு முரண்பாடு இல்ல, பல்வேறு கட்சிகள் வந்து இந்த கூட்டணிக்குள்ள வராங்க, அப்படிதான் பாஜகவும் இருக்கிறாங்க, அப்படி நீங்க தான் கனெக்ட் பண்ணணும். பாஜக மாதிரி நீங்க இன்னொரு கட்சியா வந்து உள்ள வரீங்களோ இல்லையா, அதிமுக தான் தலைமை, நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கிறீங்கன்னு ஏன் கருதுறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. உடனே விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இது சம்பந்தமா விவாதிக்கலாம், என்ன மாதிரி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அதை பத்தி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து அதிமுக தொடர்ச்சியா அதிமுக தொடர்பா விஜய் வந்து இந்த இரண்டு மாவட்டங்களையும் பேசுற போது ஒரு வார்த்தை கூட பேசாததுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, திமுகவை வந்து தங்களோட பொது எதிரியா நினைச்சா கண்டிப்பா வந்து அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜியும் பேசினாரு. இதோட பின்னணி காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பேசின விஷயங்கள் தான். அதனால எப்ப வேணும்னாலும் விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் தொடர்ச்சியா தான் வந்து இந்த திமுக தொடர்ச்சியான விஷயங்களை வந்து பேசுறது விஜய் பேசுறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதற்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, திமுக தரப்புல வந்து கடுமையான பதிலடி கொடுக்குறாங்க. விஜய் பேசுற விஷயங்கள் அனைத்துமே தப்பு தான், அவருக்கு வந்து எந்த ஒரு அனுபவ அரசியல் அறிவும் இல்லை, பொது அறிவும் இல்லாம தான் விஜய் வந்து இந்த மாதிரி தவறான தகவல்களை பேசிட்டு இருக்காரு. தேசிய அளவுல பரிசு வாங்கின திட்டத்தையே வந்து விஜய் வந்து திமுக தொடர்ச்சியா விமர்சனம் பண்றதுங்கிறது அது ஏத்துக்கொள்ளவே முடியாது. விஜய்க்கு வந்து ஆனா அரசியல் அறிவு தான் இல்லைன்னு பார்த்தோம், பொது அறிவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் திமுக தரப்புல வந்து முன்வைக்கப்படுது. இதை வந்து விஜய் தரப்பு எப்படி எதிர்கொள்ள போறாங்க, இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள்ல விஜய் வந்து எப்படியான விஷயங்களை பேசுவாரு, அதுல வந்து எந்த தவறும் இல்லாம எப்படி பேசுவாரு, அதுக்கு யார் உறுதுணையா இருப்பாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருந்திருக்கு. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.